என் அன்பு கண்மணிகளே, உங்கள் குடும்பத்தில் இருக்கும் தடைகள் விலகுவதற்காக உங்கள் குடும்பத்தோடு என் சமூகத்தில் மண்டியிட்டு ஜெபம் செய்யுங்கள். நீங்கள் அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உங்களுக்கு செய்வேன் என்று நான் சொன்னது போல் உங்கள் குடும்ப நல்ல காரியங்களில் தடைகளாக இருக்கும் சத்துருவை சங்கரித்து உங்கள் குடும்ப விழாக்கள் நீங்கள் நினைத்துப் பார்க்கவே முடியாத அளவிற்கு சிறப்பாக நடைபெறும். நீங்கள் அதிகாலை வேளையில் என் சமூகத்தில் மண்டியிட்டு ஜெபம் செய்யுங்கள். ஜெபிக்கும் போது உங்கள் பிள்ளைகளையும் உங்களோடு சேர்த்து வைத்து ஜெபம் செய்யுங்கள். உங்கள் ஜெபத்தை நான் கண்டேன். நீங்கள் கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். உங்கள் குடும்பங்களில் எந்த காரியத்தை எடுத்தாலும் தடைகள் எனக்கு எல்லாமே தோல்வி மனது வெறுத்துவிட்டது. கடன் பிரச்சனை குடும்பத்தில் இருப்பவர்களுக்காக ஜாமீன் போட்டுக் கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்துள்ளீர்கள். அவர்கள் உங்களை ஏமாற்றிவிட்டு பணம் செலுத்தவில்லை. இதனால் மனமுடைந்து அவமானப்பட்டு கடைசியில் தற்கொலை செய்து கொள்ளும் முடிவை எடுத்து விடுகிறீர்கள். இதனால் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் என்று அந்த செயலை செய்து விடுகிறீர்கள். ஒரு நிமிடம் நீங்கள் யோசித்து இயேசுவே என்று என்னை நோக்கி கூப்பிட்டால் நான் உங்களுக்கு அந்த ஒரு நிமிடத்தில் விடுதலை தருவேன். இயேசுவே, எனக்கு கடன் பிரச்சனையால் நிம்மதி இல்லை. நான் கடனாளி என்பதால் என் உறவுகள் கூட என்னை விட்டு விலகிப் போய்விட்டார்கள். நீங்கள் என்னை அரவணைக்க வாருங்கள் இயேசுவே என்று என்னை நோக்கி கூப்பிடு. ஜெபம்தான் ஒரு விசுவாசியின் சக்தி வாய்ந்த ஆயுதம். உங்கள் தொழிலில் குடும்பத்தில் இருக்கும் தடைகளை எல்லாம் கொண்டு வருபவன் சத்துருவானவன்தான். அந்த சத்துருவை முறியடிக்க உங்கள் வல்லமையான ஜெபத்தினால் மட்டும்தான் கூடும். தொழிலில் இருக்கும் தடைகள் அனைத்தையும் உங்கள் விசுவாசம் உள்ள ஜெபத்தினால்தான் அதை முறியடிக்க முடியும். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் நீங்கள் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருங்கள். நாம் தளர்ந்து போகாமல் இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுவடை செய்வோம் என்று நான் உங்களுக்கு சொன்னது போல் ஒருவருக்கொருவர் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். நீங்கள் இயலாதவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். கைம்பெண்கள், ஊனமுற்றவர்கள், ஏழை குடும்பங்களுக்கு நீங்கள் உதவி செய்பவர்களாக இருங்கள். பாவத்தை விலக்கி புண்ணியம் செய்பவர்களாக இருக்க வேண்டும். அப்போது நீங்கள் ஏற்ற காலத்தில் நீங்கள் செய்த நன்மைகளுக்கான பலன்கள் உங்கள் வாழ்வில் வந்து சேரும். நீங்கள் செய்கிற பாவங்கள் அனைத்தும் தான் உங்கள் வாழ்வில் தடைகளாக வந்து நிற்கிறது. இந்த தடைகளை நீக்குவதற்கு உங்கள் தந்தையிடம் நடு இரவு மண்டியிட்டு ஜெபம் செய்ய வேண்டும். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் என் பரலோக வாசலை தட்ட வேண்டும். நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது என் தந்தை மனது இறங்கி உங்கள் வாழ்வில் இருக்கும் தடைகளை நீக்கி போடுவார். உங்கள் தொழிலில், வேலையில், படிப்பில், திருமணத்தில் இருக்கும் தடைகள் பறவை பறந்து போவது போல் பறந்து போகும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் விசுவாசத்துடன் ஜெபம் செய்ய வேண்டும். என் தொழிலில் இருக்கும் போட்டி பொறாமை தடைகள் நீங்க வேண்டும் அப்பா. நான் வேலை பார்க்கும் இடத்தில் இருக்கும் போட்டி பொறாமை நீங்க வேண்டும் அப்பா. என் பிள்ளைகள் படிக்கப் போகும் பள்ளி கல்லூரியில் இருக்கும் போட்டி பொறாமை தடைகள் நீங்க வேண்டும் அப்பா. என் பிள்ளைகள் திருமணத்தில் இருக்கும் திருமண தடைகள் நீங்கி ஒரு நல்ல வரன் அமைய வேண்டும் அப்பா.
என்று நீங்கள் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் விசுவாசம் உள்ள ஜெபமாக இருக்க வேண்டும். நீங்கள் என்னிடம், இயேசுவே, என்னால் வாழ்வில் எந்த காரியத்தையும் செய்துவிடாமல் சத்துரு என் கழுத்தை நெரிக்கிறான். இயேசுவே, என் இல்லத்திற்கு வந்து வீட்டில் இருக்கும் சத்துருவை சங்கரித்து என் தடைகளை நீக்கித்தாங்க என்று நீங்கள் விசுவாசமாய் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு நிச்சயமாக பதில் வரும். ஒருவன் உங்களுக்கு தீங்கு செய்கிறான் என்றால் நீங்கள் அவனுக்கு திருப்பி தீங்கு செய்யாதீர்கள். ஏனென்றால் நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் நான் சொன்னது போல, நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு ஒருபோதும் தீமை நீங்காது. ஒருவன் உங்களுக்கு நன்மை செய்கிறான் என்றால் திருப்பி அவனுக்கு நீங்கள் நன்மை செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, தீமை மட்டும் செய்து விடாதீர்கள். நீங்கள் தீமை செய்தால் உங்கள் வீட்டை விட்டு தீமை ஒருபோதும் நீங்காது. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுங்கள். உங்கள் பிள்ளைகள் ஜெபித்து ஜெயம் எடுப்பார்கள். அவர்கள் ஜெயம் எடுக்கும்போது அவர்களிடம் இருக்கும் சத்துருவானவன் அவன் சாகசம் பலிக்கவில்லை என்று அலறி அடித்துக் கொண்டு ஓடுவான். நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற உங்கள் தேவன் உங்களை தப்புவிப்பார். விசுவாசமுள்ள ஜெபம்தான் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையே மாற்றிப் போடும். உங்கள் வாழ்வில் குடும்பத்தில் இருக்கும் தடைகள் நீங்கும் திறவுகோலாயிருக்கிறது. நானே உங்கள் புகலிடம். நானே அரணும் கோட்டையுமாயிருக்கிறேன். நானே உங்கள் நம்பிக்கையாயிருக்கிறேன். நானே உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பங்களை வேடரின் கண்ணியிலிருந்தும் கொன்றளிக்கும் கொள்ளை நோயிலிருந்து தப்புவிப்பேன். நானே என் சிறகுகளால் உங்களை அரவணைப்பேன். என் அன்பு பிள்ளைகளே, எனது உண்மையே உங்களுக்கு கேடயமும் கவசமுமாயிருக்கும். நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபம் செய்து வாழ்வில் எல்லா நன்மைகளையும் பெற்று உங்கள் தந்தையாகிய என்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்வீர்கள். வாழ்வில் சிறந்து இருப்பீர்கள். இவற்றை விசுவாசிக்கிறீர்கள் என்றால் ஆமென் சொல்லு.